Kabaddi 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 kabaddi
Thoothukudi Unnasamy sports club அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது போட்டி seven friends V K Puram vs புது கிராமம் அணியினருக்கிடையே நடைபெற உள்ளது.
சமம்.
புதிதாக பதிவு செய்துள்ள அணியினர் youngster sports club Melakuniyur, V R S brothers Ambai Odakkarai, Netaji sports club
இரண்டு அணியினரும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வெயில்
அடைகுளத்துக்குன்னு
Mannarkoil,
ஏடி அடைகுளத்துக்கு மன்னார்கோயில் போட்டுக்கணும். அப்படி
R J brothers Pottal. இதுவரை இருபத்தோரு அணியினர் தங்களுடைய வருகையை பதிவு செய்துள்ளனர். பதிவு செய்துள்ள அணியினர் அனைவரும் ஆதார் அட்டையுடன் வந்து மேடை பக்கத்தில் தங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது போட்டி
ரெண்டு.
கமிட்டி மெம்பர்ஸ் அனைவரும் போட்டியாளர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கமிட்டி மெம்பர்ஸ் தயவு செய்து தேவையான நடவடிக்கைகளை ஈடுபடும்படி கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது போட்டி seven friends V K Puram vs Pudukramam. Seven friends V K Puram vs Pudukramam அணியிற்கிடையே நான்காவது போட்டி தொடங்கியுள்ளது.
kabaddi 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 kabaddi.
ஏன்னா அடுத்த match Bose army Pudukkudi Unnasamy sports club.
எதுக்குமா நான் வேலை இருக்குமா, நான் வாரமா.
Hello Bose army Pudukkudi தான்ல? ஹலோ உன்னாசாமி sports கிளப் யார் இந்த பேர்ல நான் செக் பண்ணேன்.
உன்னாசாமி எங்க செக் பண்ணா?
நம்ம செக் பண்ணோம்ல, அவனோ தான் நான். ஏனே அடுத்த மேட்ச்னே Bose army Pudukkudi Unnasamy sports.
Bose army Pudukudi Unnasamy sports club அடையக்கரம் அடையக்கரங்குளம் தான்ல? அடையக்கரங்குளம். ஏன்னா அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான், ரெடி ஆயிக்குங்க.
Time out seven birds. Pudukramam நான்கு புள்ளிகளும் செவன் FRIENDS ஐந்து புள்ளிகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார்கள்.
வழியில் நிற்கிறவங்க தயவுசெய்து கொஞ்சம் ஓரமாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே கோயில் வாசலில் நிற்கிறவங்க வந்து உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டிக்கு எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாது. சுற்றி நிற்கிறவங்க கொஞ்சம் ஓரமாக இருக்கும்படி தலைவருடன் கேட்டுக்கொள்கிறோம். கமிட்டி மெம்பர்ஸ் இதை கவனி கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கமிட்டி மெம்பர்ஸ் திரு வேலரசன். மேடையின் அருகே இடம் நிறைய உள்ளது. ஆகாகே நிற்கும் அனைத்து பார்வையாளர்களும் மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா என்ட்ரி பண்ணா டீம் வந்து சீக்கிரம் என்ட்ரி பண்ணுங்கண்ணே. என்ட்ரி க்ளோஸ் ஆக போகுது.
ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் என்ட்ரி பண்ணுங்கண்ணா. இன்னொரு அஞ்சு டீம் தான் எடுப்போம்.
காம்பவுண்ட் காம்பவுண்டில் இருக்க பசங்க எல்லாருமே கொஞ்சம் பின்னாடி போனால் நல்லா இருக்கும்.
ஏன்னா வந்திருக்க
காம்பவுண்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் கொஞ்சம் ஓரமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கமிட்டி மெம்பர்ஸ் இதை கொஞ்சம் கண்காணிக்கவும்.
மைதானத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய
இதோ வருகிறார்கள் நம்ம கமிட்டி வீரர்கள்.
ஏன்னா அம்பேர்ட்ட சண்டை போடாதீங்க.
பார்வையாளர்கள் அனைவரும் பார்வையாளர்கள் அனைவரும் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏனே
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
ஏன்னா அம்பேரின் முடிவே இறுதியானது, உறுதியானது. ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் பேர் கொடுங்கண்ணே. இன்னொரு அஞ்சு டீம் தான் எடுப்போம்.
முன்னாள் விளையாட்டு வீரர் திரு இசைவாணன் அவர்கள், கமிட்டி மெம்பர் இசைவாணன், முன்னாள் விளையாட்டு வீரருமாகிய
ஏழு ஏழு ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து பேர் கொடுத்துட்டு போங்கண்ணே. இன்னொரு அஞ்சு டீம் தான் எடுப்போம்.
இசைவாணன் தண்ணி பொறுப்பாளர் தண்ணி சப்ளை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் பெற்று போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் சற்று கைத்தட்டி உற்சாகப்படுத்தினால் நன்றாக இருக்கும்.
இல்ல அடுத்த மேட்ச் யாருக்குல? அடுத்த மேட்ச் யாருக்கு? அடுத்த மேட்ச்
போஸ் ஆர்மி புதுக்குடி உன்னாசாமி.
ஏனே அஞ்சாவது match Bose army Pudukudi Unnasamy sports club. ஆறாவது மேட்ச் ஜெய்பி மூர்காடு விஆர்சி பிரதர்ஸ் அம்பை.
பதினொன்று பத்து.
நீ என்ன
இங்க போட்டுக்க பாக்க, இங்க போட்டுக்க பாரு.
பார்வையாளர்கள் அனைவரும் சற்று அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போஸ் ஆர்மி புதுக்குடி சொல்லி இதுக்கு அடுத்த இதுக்கு அடுத்த மேட்ச்
ஏன்னா இதுக்கு அடுத்த மேட்ச் வந்து Bose army Pudukudi Unnasamy sports club. ஏன்னா அதுக்கு அடுத்த மேட்ச் கேகேஆர் காலாங்கரை ஓடகரை. அதுக்கப்புறம் ஜெய்பி மூர்காடு V R C brothers Ambai, V R S brothers Ambai. அடுத்த எட்டாவது match Netaji sports club Kallidaikurichi R J brothers Pottal. ஒன்பதாவது match school friends Kandamangalam U S A Adaiyakarungulam.
Pudukramam பதினைந்து புள்ளிகள், செவன் பேட்ஸ் பதினோரு புள்ளிகள்.
பத்தாவது match Netaji sports club Mannarkoil youngster youngstar sports club Melakuliyur.
பதினைஞ்சு பதினொன்று, பதினைந்து பதினொன்று.
ஏன்னா அடுத்த match Bose army Pudukudi Unnasamy sports club ready ஆகிக்கணே. First half முடிஞ்சுது. ஏன்னா அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான் ரெடி ஆகிங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சுது.
முன்னாள் விளையாட்டு வீரர்களோட ஒரு நேர்காணல்.
இல்லை நான் போய்
ஆமா, போங்கப்பா விளையாடு. கமிட்டி மெம்பர்ஸ் அனைவரும் வந்துள்ள போட்டியாளர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அடுத்த match Unnasamy sports club Adayakarungulam Netaji Pudukudi. இது போஸ் ஆர்மி புதுக்குடி ரெடி ஆகிக்கங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
தேர்ட் ரைட்,
ஏன்னா அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான் ரெடி ஆகிக்கோங்க.
தேர்ட் ரைட்.
செவன் ராக்கெட் புதூர் அணியினர் தங்களுடைய வருகையை பதிவு செய்துள்ளனர். அவர்களுக்கு baba_saheb makkal iyakkam சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை பதிவு செய்துள்ள அணியினர் தங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்து போட்டிக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அவன் நாங்களும் வந்திருக்கோம், சாப்பிடல நான் என்ன
இருபத்தி ஒன்று அணியினர் இதுவரைக்கும் தங்களுடைய வருகையை பதிவு செய்துள்ளனர். நான்காவது போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. புது கிராமம் S seven friends V K Puram அணியினருக்கிடையே நான்காவது போட்டி.
ஏன்னா பிளேயரை கையில வச்சுக்கோங்க. ஏன்னா பிளேயரை கையில வச்சு விளாடுங்கண்ணே, தூக்கி போடாதீங்க. ஏன்னா பிளேயரை கையில வச்சு விளாடுங்க, தூக்கி போடாதீங்க.
பதினாறு பத்தொன்பது, பதினாறு பத்தொன்பது.
Time out, first time out, second ஹாஃபில்.
அடுத்த போட்டி Bose army Pudukudi Unnasamy sports club அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அது பகு சுத்தியில் எடுக்க போயிருக்கான், வர சொல்லு. ஏன்னா இங்க வாங்க.
கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக நின்னுங்கப்பா. கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் நேரம் ஆகுது. போட்டிகளை வந்து சொன்ன டயத்தில் நம்ம நடத்தி முடிக்கணும். அதனால கமிட்டி மெம்பர்ஸ் ஆங்காங்கே நின்று தேவையான உதவிகளை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டியில் பங்கு பெற உள்ள அனைத்து போட்டியாளர்களும் சொன்ன நேரத்தில் கிரவுண்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ம்
மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நான்காவது போட்டி.
யார் இவங்க தான் பாயிண்ட்?
தயவு செய்து பார்வையாளர் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். baba saheb makkal iyakkam மற்றும் baba saheb ilaingar ani நடத்தும் முதலாம் ஆண்டு kabaddi திருவிழா இதோ கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நான்காவது போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டிக்கு அறிவிக்கப்பட்டுள்ள அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து பதிவு செய்துள்ள அணியினர் தங்களுடைய ஆதார் அட்டையை சரி செய்து கொண்டு அடுத்தடுத்த போட்டிக்கு தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போஸ் ஆர்மிக்கா அடுத்த மேட்ச் சாப்பிட்டுட்டு தூங்க போறாங்களாம்.
யாரு
விளாண்டு இந்த மேட்ச் சொல்லிருங்க. அப்புறம் ஜெய்பீம் ஊர்க்காடு அவங்க சொல்லு.
இப்போ அடுத்த டீம் யார் கூட?
இதுக்கு போஸ் ஆர்மி போட்டுருங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் கண்டமங்கலத்துக்கு போடுங்க. அதுக்கப்புறம் வந்து யார்த்தமா
அடுத்த போட்டி என்ன?
புதுக்கிராமம் இருபது, செவன் பேர்ஸ் பதினாறு.
இந்த கண்டமங்கலம் ஆறாம் மேட்சா ஏழாம் மேட்ச் ஜெய்பீமுக்கும் ஜெய்பீம் ஊர்க்காடுக்கும் ஜெய்பீம் ஊர்க்காடு கரெக்டாக இருக்குது. நேதாஜி sports கிளப் போட்டுடலாம்.
ரைட் அவுட்டா?
கரெக்டாக கரெக்டு தான்.
பதினேழு.
இதுக்கப்புறம் ஜெய்பீமுக்கு அப்புறம் காலாங்கிற ஆ இதுக்கப்புறம் நான் சொல்
அதான் ஒன்று போட்டாச்சு.
கமிட்டி மெம்பர்ஸ் மைதானத்தை நாலாபுரம் நின்று தயவு செய்து
இதான் மச்சான் வரிசை நாலு
சுற்றியுள்ளவர்களை கொஞ்சம் ஒதுங்குபடுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் FRIENDS பதினேழு புள்ளிகள், புதுக்கிராமம் இருபது புள்ளிகள்.
என்ட்ரி என்ட்ரி போடுங்க. அடுத்த என்ட்ரி டீம் நேம் சொல்லிடுங்க.
ம்
பின்னாடி இருந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கானா, அமைதியா இருக்க
என்ன கமெண்ட் பண்ணுறாங்க?
விளாட்டுனா அப்படிதான் இருக்குமனே.
கூடாதுல. ஏழு நீ சும்மா இரு சரதனே.
இப்படிலாம் சொல்லி நம்மளும் வெளியே தேவைப்படும்
எங்க எங்க பாயிண்ட்?
மச்சான். ஒன்பது பத்து பதினொன்று நான் கொண்டாடுறேன். மூணு மேட்ச் சொல்லு.
சரி,
அப்படிதான் விளாட்டு நடத்தினா அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் பார்க்க முடியாது.
Seven FRIENDS பதினெட்டு புள்ளிகள், புது கிராமம் இருபது புள்ளிகள்.
பதிவு செய்துள்ள அணியினர் அனைவரும் தங்களுடைய ஆதார் அட்டையை காண்பித்து சரி பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் FRIENDS பதினெட்டு புள்ளிகள், புது கிராமம் இருபது புள்ளிகள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நான்காவது போட்டி மிகவும்
இரண்டு மணியும்
விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இரண்டு அணிகளுக்கும் போட்டிகள் விறுவிறுப்பாக நடந்து போய் கொண்டிருக்கிறது. கடைசி கடைசி இரண்டு நிமிடங்கள்.
அடுத்த போட்டிக்கு அறிவிக்கப்பட்டுள்ள அணி தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Bose army Pudukkudi, Unnasamy sports club போட்டிக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid V K Puram அணி தேர்ட் ரைட் தேர்ட் ரைட். இது ஒரு பாயிண்ட் எடுத்தாங்களா? பாயிண்ட் எடுக்கல, இப்போ எடுத்தாங்களா? லைன்
பார்வையாளர்கள் அனைவரும் சற்று அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டியாளர்களுக்கு எந்தவித இடையூறும் செய்ய வேண்டாம்.
செவன் FRIENDS இருபது, புது கிராமம் இருபத்தி ஒன்று. ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில் இரண்டு அணிகளும் மோதி கொண்டிருக்கின்றனர். ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிடங்கள். புது கிராமம் இருபத்தோரு புள்ளிகள், செவன் FRIENDS இருபது புள்ளிகள். இரண்டு போட்டியும் விறுவிறுப்பான நிலையில் போய் கொண்டிருப்பதால் அருமையான விளையாட்டு, அருமையான விளையாட்டு. அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை, அருமை, அருமை. மிகவும் அருமையான போட்டி. இரண்டு அணியின் வீரர்களும் சமபலத்தில் உள்ளனர். மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நாலாவது போட்டி.
இருபது இருபத்தி ரெண்டு. செவன் FRIENDS இருபது, புது கிராமம் இருபத்தி ரெண்டு. இரண்டு பாயிண்டுகள் வித்தியாசத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் புது கிராமம் இருபத்தி ரெண்டு புள்ளிகள், செவன் FRIENDS இருபது புள்ளிகள். டைம் எப்படி இருக்கா?
பதிவு செய்துள்ள அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து சொன்ன நேரத்தில் வீரர்கள் களத்திற்கு வரவும்.
மேட்ச் நிறைவு பெற்றுவிட்டது. புது கிராமம் இருபத்தி மூன்று புள்ளிகள் பெற்று தனது வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள்.
அடுத்த மேட்ச் அடுத்த
புது கிராமம் அணியின் கேப்டன் ஸ்கோர் போர்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா மேட்ச் முடிஞ்சிட்டு Bose army Bose army Pudukudi Unna.
சிறப்பான முறையில் தனது ஆட்டத்தை வெளிப்படுத்திய seven FRIENDS
Sports club.
அனைவரும் கைத்தட்டி பெட்- கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் FRIENDS அணியினர் மேடையின் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் FRIENDS அணியினர் மேடைக்கு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். புது கிராமம் அணியின் கேப்டன் ஸ்கோர் போர்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டோ எடுக்கணும்.
புது கிராமம் அணியும் செவன் FRIENDS அணியினருக்கும் இடையே நடைபெற்ற போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து முடிந்தது.
இதான் அடுத்து. ஏன்னா அடுத்து போஸ் ஆர்மி புதுக்குடி கிளப்.
செவன் FRIENDS அணியினர்
சீக்கிரம் வேணா மேட்ச் முடிச்சிட்டேன்.
அடுத்த போட்டி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.